Praise the Lord. இந்த காலை வேளையிலும் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் மாதத்தை கடந்து இந்த ரெண்டாவது மாதத்தின் முதல் நாளை காண தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கடந்த நாட்கள்லாம் தேவன் நம்மோட கூட இருந்து நம்மை நடத்தினார். இந்த புதிய மாதத்திலும் புதுமையான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்வாராக. ஜெபத்தோடு இந்த மாதத்தை நாம் ஆரம்பிப்போம். இந்த நாளிலும் நாம் ஒரு வேதவசனத்தை தியானிப்போம். யாத்திராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம். யாத்திராகமம் இருபத்தி மூன்று இருபது. வழியிலே உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தலத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன். பிரியமானவர்களே, மோசேயை கொண்டு ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லுகிறார், நான் ஏற்படுத்தின இடத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்ப்பதற்காக, வழியிலே உன்னை காப்பதற்காக ஒரு தூதனை ஏற்படுத்துகிறேன் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக பெரிய மனிதர்கள், அரசியல் தலைவர்கள், ஆளுகைக்கு உட்பட்டதான ஜனங்கள், பெரியவர்கள் வெளியே எங்கேயாவது போகும்போது அவர்களை பாதுகாக்கும்படியாக சில பாதுகாவல் துப்பாக்கி ஏந்தியதான காவலர்கள், இராணுவ வீரர்கள் அந்த மனிதனுடைய தகுதிக்கு தகுந்தபடி காவலாளர்களை ஏற்படுத்துவார்கள். அவர்கள் துப்பாக்கி ஏந்தி கொண்டு காவலார் காவலர்கள், இராணுவ வீரர்கள், இன்னும் சில மனிதர்கள் அவர்களோட கூட இருப்பார்கள். எதற்காக? அவர்களை பாதுகாப்பதற்காக, அவருடைய போகிறதான வழியிலே அவர்களை பாதுகாப்பதற்காக. நம்முடைய முதலமைச்சர் எடுத்துக்கொண்டோமானா கூட அவர் இந்த நம்முடைய தேசத்து நம்முடைய மாவட்டத்துக்கு வருகிறார் என்று அந்த மாவட்டத்து ஆட்சியாளருக்கு தகவல் கொடுப்பாரான்னா, அந்த ஆட்சியாளர் அந்த மாவட்டம் முழுவதும் அல்லது அந்த நம்முடைய முதலமைச்சர் வருகிறதான இந்த பாதை முழுவதும் நல்ல பாதுகாவலை கட்டிடுவார். மாத்திரமல்ல, அவர் சென்னையிலிருந்து புறப்படுகிறதான அங்கிருந்து எல்லா மாவட்டங்களிலும் அந்த முதலமைச்சர் வருகிறதான எல்லா மாவட்டங்களிலும் அவர் வருகிறதான பாதையில் அவர் நல்ல பாதுகாப்பை கொடுப்பார்கள். காரணம், அவர் இந்த தமிழகத்தை ஆளக்கூடியதான ஒரு அமைச்சராக இருக்கிற அப்படின்னாலே பாருங்க, ஒரு மனிதன் ஒரு வழியில போகும்போது அந்த மனிதனை பாதுகாப்பதற்காக சில பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்வார்களானா, நம்மை பாதுகாப்பதற்காக ஆண்டவர் ஒரு தூதனை ஏற்படுத்துகிறார் என்று நாம் வேதத்தினூடாக வாசிக்கிறோம். பாருங்க, பெரிய துப்பாக்கி ஏந்திய இராணுவ வீரர்களை அல்லது போலீஸ் அதிகாரிகளை, காவலர்களை ஏற்படுத்தினா கூட அவர்கள் காவலை மீறி சில அசம்பாவிதங்கள் நடந்து விடுகிறது. காரணம், நான் சங்கீதத்தில் வாசிக்கிறோம், கர்த்தர் காவாராகில் காவலாளர் விழித்திருப்பது விருதா என்பதாக.
அப்போ ஒரு மனிதன் ஒரு மனிதனை பாதுகாக்கக்கூடியதான அந்த பாதுகாப்புக்கு மீறி சில சம்பவம் நடக்குமானா தேவன் நம்மை பாதுகாக்கிற தேவனாய் காணப்படுகிறார். ஆண்டவர் பாதுகாக்காவிட்டா நம்முடைய பாதுகாப்பெல்லாம், நமக்கு ஏற்படுத்தியிருக்கிற பாதுகாப்பெல்லாம் விருதாவாக வீணாக காணப்படும். வேதத்தில் கூட அநேக ராஜாக்களை குறித்து வாசிக்கும் போது அவர்களை பாதுகாக்கக்கூடியதான பாதுகாவல் சேவகர்கள் இவர்களை பாதுகாத்தாலும் சில அசம்பாவிதங்கள் நடந்திருக்கிறதை வேதத்தினூட வாசிக்க முடியும். அதில் ஒரு சம்பவத்தை நான் வாசிப்போமானா ஒன்று சாமுவேல் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல நான் வாசிக்கிறோம். தாவீது ராஜா அப்னேரை பார்த்து சொல்கிறாரு, நீர் யுத்த வீரன் அல்லவா, நீர் இராணுவ வீரன் அல்லவா, நீர் உம்முடைய ராஜாவை காக்காமற் போனது என்ன? நேற்றைக்கு நீங்கள் தூங்கி கொண்டிருக்கும் போது அந்த இருபத்தி ஆறு ஏழில் வாசிக்கும் போது ராஜாவும் ஜனங்களும் தூங்கி கொண்டிருந்தார்கள் என்று வாசிக்கிறோம். இந்த சம்பவத்தில் தாவீதை பின்தொடர்ந்து வந்து தாவீதை பிடிக்கும்படியாக, தாவீதை கொலை செய்யும்படியாக சவுல் மூன்றாயிரம் யுத்த வீரர்களோட கூட பாளையம் இறங்கி இருக்கிறார். அவர் தங்கி இருக்கிறதான இடத்துல அவர்கள் பிரயாண களைப்பில் தூங்கி கொண்டிருந்தார்கள். ஆனால் தாவீது இதை கேள்விப்பட்டு அவர் தங்கி இருக்கிறதான அந்த பாளையத்தில் போய் பார்த்தா ராஜாவும் அவரை சூழ்ந்திருக்கிறதான, அல்லது ராஜாவும் அவருடைய சேனைகளும் அவரை சூழ்ந்து படுத்திருக்கிறதை கண்டார். அந்த தாவீதோட கூட அபிசாய் என்று சொல்லக்கூடியதான ஒரு மனிதன் கூட அங்கே போனார். அங்கே போன போது சவுலு பக்கத்தில் ஒரு ஈட்டி தரையில் குத்தி இருக்கிறது. அபிசாய் கேட்கிறாரு, இந்த ராஜாவை இந்த இந்த ஈட்டினாலே ஒரே குத்தா குத்தி கொண்டு போடட்டுமா என்று. பாருங்க, அந்த ராஜா சவுல் ராஜாவுக்கு மூன்றாயிரம் சேவகர்கள் யுத்த வீரர்கள் அவரோட கூட இருந்தார்கள். ஆனால் அந்த ராத்திரியிலே அவரை பாதுகாக்க அந்த இராணுவத்தாலே முடியவில்லை. இந்த தாவீது அபிசாயை தடுத்தார். அன்றைக்கு சவுல் கொலை செய்யப்படவில்லை. அடுத்த நாள் காலையில் பதினைந்தாம் வசனம் வாசிக்கும் போது தாவீது அப்னேரை கூப்பிட்டு கேட்கிறாரு, நீர் உம்முடைய நீர் யுத்த வீரன் அல்லவா, நீர் இராணுவ வீரன் அல்லவா, நீர் உம்முடைய எஜமானை காக்காமற் போனது என்ன என்பதாக. இப்படி அநேக சம்பவங்களை நாம் வேதத்தினூட வாசிக்க முடியும். ஒரு மனிதன் இனி ஒரு மனிதனை காக்க முடியாது. கர்த்தர் காக்காவிட்டால் காவலாளர் விழித்திருப்பது விருதா என்று கூட வேதத்தில் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நான் இதே போல ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் வாசிக்கும் போது கூட அங்கே நாம் வாசிக்கிறோம், தம்முடைய ஜனத்தை உம்முடைய கைக்கு தப்புவிக்காத தேவர்கள் என்று அங்கே சொல்லப்படுகிறது. அமசியா என்று சொல்லக்கூடிய ராஜா அவர் யுத்தம் பண்ண போனார். யுத்தம் பண்ண போன போது அந்த ஜனங்களை ஜனங்களை ஒரு முறை கர்த்தர் அவர்களை இவருடைய கையில் ஒப்பு கொடுத்தார். அந்த அமசியா அந்த தேசத்து அந்த தெய்வத்தை அவர் தனக்கு வழிபடும்படியாக அவர் எடுத்துக்கொண்டார். அப்போது ஒரு தீர்க்கதரிசி வந்து கேட்கிறாரு, தம்முடைய ஜனத்தை உம்முடைய கைக்கு தப்புவிக்காத அந்த தெய்வத்தை நீர் தெய்வமாக ஆராதிக்கலாமா என்று கேட்கிறார். நான் பொதுவாக சொல்வார்கள், என்னுடைய கைக்கு தெய்வமே வந்தால் கூட உன்னை என் கைக்கு தப்புவிக்க முடியாது அப்படின்னு பேசுகிறத நம்ம கேட்டிருக்கிறோம். இங்கே வேதத்தில் ரெண்டு நாளாகவும் இருபத்தி ஐந்து அதிகாரத்தில் அமத்சியா என்று சொல்லக்கூடியதான ராஜாவுடைய கைக்கு அந்த தெய்வமே அந்த ஜனங்களை, தம்முடைய ஜனத்தை காக்க முடியவில்லை என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இப்படி பல கோணங்களில் கர்த்தர் காக்காவிட்டால் சில தெய்வங்களும் காக்க முடியாது, சில மனிதர்களும் மனிதர்களை காக்க முடியாது. ஆனால் நம்மை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்று நூற்றி இருபத்தி ஒன்றாம் சங்கீதத்தில் நாம் வாசிக்கிறோம். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்று நாம் வாசிக்கிறோம். அப்போ தேவன் நம்மை காக்கிற தேவனாய் காணப்படுகிறார், தம்முடைய ஜனத்தை காக்கிற தேவனாக காணப்படுகிறார். தம்முடைய ஜனத்தை காப்பார்னு சொல்லும்போது, இஸ்ரவேலை காப்பார் என்று சொல்லும்போது, இஸ்ரவேலுக்கு வேறொரு பேர் இருக்குது, யாக்கோபு. யாக்கோபு என்று சொல்லப்படுகிறது. நாம் ரெண்டு நாளாக சாரி உபாகமத்தில் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் நான் வாசிக்கும் போது அங்கே நான் வாசிக்கிறோம், அவனை ஊளையிடுகிற வனாந்தரத்திலே அவனை கண்டுபிடித்தார். அப்போ ஊளையிடுகிற வனாந்தரத்திலே இஸ்ரவேலை அவர் கண்டுபிடித்தார். அந்த இஸ்ரவேலோட ஊளையிடுகிற வனாந்தரத்தை குறித்து நான் வாசிப்போமானா ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் வாசிக்கிறோம். யாக்கோபு அல்லது இஸ்ரவேல், பழைய பேர் யாக்கோபு. யாக்கோபு அவர் பேர் சபாவிலிருந்து பாதாமராமுக்கு புறப்பட்டு போகிற வழியிலே அவர் வழியிலே படுத்து கொண்டார். வனாந்தரமான இடம். அந்த வனாந்தரத்தில் ஊளையிடுகிறதான வனாந்தரம், அங்கே நரிகள் ஊளையிடும், காட்டு விலங்குகள் அந்த இடத்துல நடமாடும். அந்த இடத்துல தான் யாக்கோபு அவர் படுத்திருக்கிறார். ஒரு கல்லை தலைக்கு அடியில் வைத்து கொண்டு படுத்திருக்கிறார். ஆனால் இந்த யாக்கோபு படுத்திருக்கிற இடத்துல தேவ சேனை அவளை சூழ பாளையம் இறங்கி பாதுகாக்கப்பட்டார் என்று வேதத்தினூடாக வாசிக்கிறோம். தேவன் இந்த யாக்கோபை பாதுகாப்பது யாக்கோபை ஒரு சொப்பனமாக காண்கிறார். யாக்கோபு படுத்திருக்கிற பக்கத்தில் ஒரு ஏணி சாற்றப்பட்டிருக்கிறது. அந்த ஏணியில தேவதூதர்கள் ஏறுகிறதும் இறங்குறதுமா இருக்கிறார்கள். அந்த ஏணிக்கு மேலே தேவன் என்று யாக்கோபோட பேசுகிறதை சொப்பனத்தில் யாக்கோபு காண்கிறார். அப்போ ஊளையிடுகிற வனாந்தரத்தில் யாக்கோபு படுத்திருக்கிறார். அந்த இடத்துல காட்டு விலங்குகள் நடமாடுகிற இடம், காட்டு விலங்குகள் வருகிறதான இடம். இந்த யாக்கோபை பட்சித்து போடக்கூடியதான காட்டு விலங்குகள் எத்தனையோ உண்டு, அவைகள் வருகிறதான இடம். ஆனால் யாக்கோபு படுத்திருக்கிற இடத்துல தேவன் அவனை பத்திரமாக பாதுகாக்கிறார். அந்த விலங்குகள் அவனை தொடாதபடிக்கு அவனை சூழ பாளையம் இறங்கி பாதுகாக்கிறார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அப்படியானா பிரியமான தேவனுடைய பிள்ளைகள், நம்மையும் காக்க அவர் வல்லவராய் காணப்படுகிறார். நாம் வாசித்த அந்த யாத்திராகமம் இருபத்தி மூன்று இருபதில் வாசிக்கும் போது, உன்னை காக்கும்படிக்கு வழியிலே உன்னை காப்பதற்காக நான் ஒரு தூதனை ஏற்படுத்துகிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சம்பவத்தை நாம் வாசிக்கும் வாசிப்போமானா யாத்திராகமம் பதினான்கு அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். வருகிற வழியிலே அவர்கள் புறப்பட்டு வருகிறார்கள். அவர்கள் செங்கடல் பக்கத்தில் பாளையம் இறங்கி அங்கே அவர் உட்கார்ந்திருக்கும் போது பார்வோனோட சேனையும், நாம் இந்த ஜனங்களை அடிமைகளை ஏன் விட்டுவிட்டோம், அவளை பின்தொடர்ந்து பிடிக்க வேண்டும் என்று சொல்லி புறப்பட்டு வருகிறார்கள். வருகிற போது அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த பார்வோனுடைய சேனையை பார்த்து கலங்குகிறார்கள். ஆண்டவரை பார்த்து கூப்பிடுகிறார்கள். ஆண்டவர் மோசே பார்த்து சொல்கிறார், நீ அந்த சமுத்திரத்தை பிளந்து விடு என்று. அந்த இடத்துல நான் வாசிப்போமானா மோசே கோலை நீட்டினார், அந்த சமுத்திரம் ரெண்டாக பிளந்தது. ஜனங்கள் அந்த வழியாக நடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் முன்னாடி போகிறார்கள், எகிப்து அவர்களை பின்னாடி வந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் அந்த வசனத்தில் வாசிக்கும் போது பத்தொன்பதாம் வசனத்தில் வாசிக்கும் போது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்னாக சென்றதான அந்த தூதன் அவளுக்கு பின்னாக வந்து நின்றார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானா இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு போகும்படியாக ஆண்டவர் ஒரு தூதனை ஏற்படுத்தியிருக்கிறார். அவர் அந்த ஜனங்களை செங்கடல் வழியாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இவளை பின்தொடர்ந்து எகிப்தியர் வருகிறார்கள். இப்போது கர்த்தருடைய தூதன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பின்னாக வந்து நிற்கிறார். இப்போது எகிப்தியருக்கு அந்தகாரமாய் காணப்படுகிறது, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வெளிச்சமாய் காணப்படுகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் முன்னோக்கி போகிறார்கள், எகிப்தியர் வர முடியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். மாத்திரமல்ல, அந்த கர்த்தருடைய தூதன் அவளுக்கு நடுவாக வந்து நின்றபோது எகிப்தியருக்கு அது இருளாய் காணப்பட்டது. அவருடைய ரதத்தில் ரதத்திலிருந்து அந்த சக்கரங்கள் கலந்து போகிறது, குதிரையுடைய கால்கள் சேதில் புரளுகிறது. அவள் வருத்தத்தோடு ரதத்தை நடத்தினார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை வாழ்க்கை பயணத்திலே நடத்தி கொண்டு போவதற்காக கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பியிருக்கிறார். ஆகையினாலே உங்களை பின்தொடர்ந்து வருகிறதான சில சேனை இருக்கிறது. வியாதியாக சேனையாக இருக்கலாம், அல்லது கடன் பாரமாகிய சேனையாக இருக்கலாம், இல்லை வேற ஏதோ விதமான பலவிதமான போராட்டங்கள் உங்களை பின்தொடர்ந்து வருகிறது. நீங்கள் வாழ்க்கை பயணத்தில் முன்னேறாதபடிக்கு, ஆவிக்குரிய ஜீவிதத்தில் முன்னேறாதபடிக்கு சில தடைகள், சில போராட்டங்கள் உங்களை பின்தொடர்ந்து வருமானா இந்த தூதன் உங்களை விடுவிக்க வல்லவராய் காணப்படுகிறார். பாருங்க, இந்த சேனையை, எகிப்தியுடைய சேனையை பார்த்து ஜனங்கள் பயந்தார்கள். இப்போ நீங்க கூட வாழ்க்கை பயணத்தில் முன்னோக்கி செல்வதற்கு அல்ல இந்த பிப்ரவரி மாதத்தில் முன்னோக்கி போய் கொண்டிருக்கிறீர்கள். நீங்க சில பயத்தோட கூட காணப்படலாம். இந்த மாதம் நான் ஃபைனான்ஸ் எப்படி கட்டுவேன், இந்த மாதம் நான் மருத்துவ பரிசோதனைக்கு எப்படி போவேன், எனக்கு எவ்வளோ பணங்கள் தேவைப்படுகிறது, அல்லது நான் பலகீனனாய் காணப்படுகிறேன் என்று சொல்லி பலவிதமான போராட்டத்தோட கூட ஒருவேளை நீங்க காணப்படலாம், பயத்தோட கூட காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய தூதன் உங்களுக்கு அருகில் நின்று உங்களை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். உங்களை பின்தொடர்ந்து வருகிறதான, உங்களை பயப்படுத்துகிறதான அந்த சேனை வராதபடிக்கு இந்த தூதன் உங்களை பாதுகாக்க வல்லவர். அவர் உங்களை பாதுகாப்பதற்காக நாம் யாத்திராகமம் அந்த இருபத்தி மூன்று இருபது வாசிக்கும் போது உன்னை கா பாதுகாப்பதற்காக நான் நியமித்த இடத்துல உன்னை கொண்டு போய் சேர்ப்பதற்காக ஒரு தூதனை அனுப்புகிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்படியானா இந்த வருடம் முழுவதும் உங்களை நடத்துவதற்காக, உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் ஒவ்வொரு நாளும் உங்களோட கூட இருப்பதற்காக ஒரு தூதன் உங்களோட வந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் பயப்படுகிற காரியத்தை குறித்து நீங்கள் நீங்கள் எதை குறித்து பயப்படுகிறீர்களோ அந்த காரியத்தை ஒன்றுமே இல்லாமல் போக பண்ண உங்களோட கூட வருகிறதான அந்த தூதன் வல்லவராய் காணப்படுகிறார். பாருங்க, அந்த தூதன் நடுவே வந்து நின்றார். எகிப்தியருக்கு அது அந்தகாரமாய் காணப்பட்டது. இஸ்ரவேல் ஜனங்கள் தொடர்ந்து போய்கொண்டே இருக்கிறார்கள். அப்படியானா ஆண்டவர் அனுப்புறதான தூதன் உங்களை வழிநடத்துவதற்காக வழிநடத்துவதற்காக இந்த தூதனை கர்த்தர் உங்களுக்காக அனுப்புகிறார். ரெண்டாவதாக தூதனை ஆண்டவர் எதற்கு அனுப்புறான்னு சொன்னா, யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் வாசிக்கும் போது ஆண்டவர் மோசே பார்த்து சொல்லுகிறாரு, உங்களை கானான் தேசத்தை வழிநடத்தி கொண்டு போவதற்காக கானான் தேசத்தில் யுத்தம் பண்ணி கானானியரையும் அந்த சேனைகளையும் அழித்து அந்த தேசத்தை உங்களுக்கு சொ- சொந்தமாய் கொடுப்பதற்காக ஒரு தூதனை உங்களுக்கு முன்பதாக அனுப்புகிறேன் என்று ஆண்டவர் மோசேயை பார்த்து சொல்லுகிறார். அப்படியானால் முதலாவது நம்மை வழிநடத்துவதற்காக தூதனை அனுப்புகிறார். ரெண்டாவது நம்முடைய நமக்கு வரக்கூடியதான யுத்தங்களை மேற்கொள்வதற்காக, நமக்கு யுத்தம் பண்ணுவதற்காக ஆண்டவர் தூதனை ஏற்படுத்துகிறார். அஹ் யோசுவா அஹ், ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்று பனிரெண்டு பதிமூன்று ஆகிய வசனங்களை வாசிக்கும் போது, இப்போது மோசே இறந்துட்டாரு. யோசுவா அவர்களை வழிநடத்துகிறதான ஒரு தலைவனாக ஏற்படுத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது யோசுவா கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது அஹ், அதாவது அது பட் பட்டயத்தை கையில் பிடித்திருக்கு, உருவன பட்டயத்தை பிடித்திருக்கிறதான ஒரு புருஷனை காண்கிறார். அவர் கேட்கிறார், யா யோசுவா கேட்கிறார், நீர் எங்களை சேர்ந்தவரோ எங்கள் எதிராளியை சேர்ந்தவரோ என்று. அப்போ அந்த தூதன் சொல்கிறாரு, நான் உங்க நான் சேனையின் அதிபதியாக இப்போது உங்களோட கூட வந்திருக்கிறேன். காரணம், மோசே ஜனங்களை வழிநடத்தி கொண்டு வந்தார். யோசுவா கானான் தேசத்தை அந்த கானானியரை அழித்து தேசத்தை பங்கிட்டு கொடுக்க வேண்டும். அதிகமான யுத்தம் இங்கே நடைபெறுகிறது. யோசுவா முப்பத்தி ஓரு ராஜாக்களை அழித்தார் என்று நாம் வாசிக்கிறோம். முப்பத்தி ஓரு ராஜாக்களோடு யுத்தம் பண்ண வேண்டுமானா கர்த்தருடைய தூதன் அவளோட கூட இருந்தார். கர்த்தருடைய தூதன் உருவன பட்டயத்தோடு வந்தார் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த வாழ்க்கையில சில யுத்தங்களை செய்வதற்காக நீங்க பயந்து கொண்டிருக்கிறதான அந்த யுத்தங்களை செய்வதற்காக கர்த்தருடைய தூதன் உங்களோட கூட இருக்கிறார். ஒருவேளை எழுத்தின்படியான யுத்தம் நமக்கு இல்லை. பவுல் எபேசியர் எழுதும்போது ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டு பதினொன்று பன்னெண்டு பதிமூன்று தொடர்ந்துள்ள வசனம் வாசிக்கும் போது அங்கே பவுல் சொல்கிறாரு, மாம்சத்தோடு இரத்தத்தோடு உங்களுக்கு போராட்டம் இல்லை, இந்த பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதியோடும் வானமண்டலத்தில் உள்ள பொல்லாதாவின் சேனையோடும் உங்களுக்கு போராட்டம் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய ஜீவியத்தில் நாம் நாம் முன்னேறக்கூடாதபடிக்கு இந்த பொல்லாத ஆவியுடைய சேனை நம்மை தொடர்ந்து நெருங்கி கொண்டிருக்குது. அவளோட போராடி நமக்கு ஜெயத்தை கொடுப்பதற்காக ஒரு தூதனை தேவன் நமக்கு அனுப்பியிருக்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நாம் ஜெபிக்க கூடாதபடிக்கு, துதிக்க கூடாதபடிக்கு, ஆண்டவர் ஆராதிக்க கூடாதபடிக்கு சில தடைகள் நம்முடைய வாழ்க்கையில் வரும், சில போராட்டங்கள் நமக்கு எதிராக வரும், சில சூழ்நிலைகள் நமக்கு பாதகமாக நேரிடும். அந்த நேரத்தில் அந்த தடைகளை தகர்த்து நம்மை ஆவிக்குரிய ஜீவியத்தில் முன்னோக்கி கொண்டு போவதற்காக அந்த ஜெபிக்க கூடாதபடிக்கு, ஆண்டவர் ஆராதிக்க கூடாதபடிக்கு போராடுகிறதான அந்த இப்பிரபஞ்சத்தின் லோகாதிபதியோட போரிடுவதற்காக தேவன் ஒரு தூதனை நமக்காக ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். அநேகர் சொல்கிறார்கள், என்னால் ஜெபிக்க முடியவில்லை, வேதத்தை வாசிக்க முடியவில்லை, வாசித்து ஆரம்பித்த உடனே இந்த தூக்கம் வந்து விடுகிறது, பலவிதமான சாக்கு போக்குகளை சொல்லுகிறார்கள். அது அவர்கள் அவர்கள் ஆசைப்படுறாங்க, ஜெபிக்கணும்னு ஆசைப்படுகிறார்கள், வேதத்தை வாசிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள், அவர்களால் முடியவில்லை. காரணம், அந்த பிசாசு அவர்களை ஜெபிக்க விடாதபடிக்கு, வேத வசனத்தை வாசிக்க கூடாதபடிக்கு தடை பண்ணுகிறான். ஒருவேளை வேத வசனத்தை வாசித்தால் அதன்படி அவருடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வார்களோ, அவர்கள் நம்முடைய கைக்கு தவறி போய்விடுவார்களோ என்று சொல்லக்கூடியதான அச்சத்தினாலே பிசாசு அவளை தடை பண்ணுகிறார். இப்போ இப்படிப்பட்டதான போராட்டத்தில் நமக்கு ஜெயம் கொடுப்பதற்காக கர்த்தருடைய தூதன் நம்மோட கூட இருக்கிறார். மூன்றாவதாக நாம் ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் ஐந்து ஆறு ஏழு ஆகிய வசனங்களை நான் வாசிக்கும் போது அங்கே எலியா படுத்திருக்கிறார். எலியா படுத்திருக்கிறதான அந்த எலியாவுக்கு சாப்பாடு கொடுக்கும்படியாக ஒரு தூதனை ஆண்டவர் ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த ஐந்தாவது வசனம் வாசிக்கும் போது கர்த்தருடைய தூதன் வந்து எலியாவை தட்டி எழுப்புகிறாரு. ஆறாம் வசனம் வாசிக்கிறோம், எலியா விழித்து பார்க்கும்போது அவருடைய தலைமாட்டில் தழலில் சுடப்பட்டதான சூடான அப்பமும் பாத்திரத்து தண்ணீரும் இருந்தது என்று வாசிக்கிறோம். எலியா அவைகளை சாப்பிட்டு மறுபடியும் படுத்துக்கொண்டார். ஏழாம் வசனம் மறுபடியும் கர்த்தருடைய தூதன் வந்து அப்பத்தை கொண்டு வந்து வைத்து விட்டு எழும்பி சாப்பிடு, நீ பண்ண வேண்டிய தூரம் வெகு தூரம் என்று சொல்லி அவரை தைரியப்படுத்துகிறார். பிரியமானவர்களே, நம்மை போஷிக்கும்படியாக கர்த்தர் தம்முடைய தூதனுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். ஒருவேளை உலக பிரகாரமான ஆகாரத்தையும் தேவன் நமக்கு தருவார், ஆவிக்குரிய ஆகாரத்தையும் தேவன் நமக்கு தருவார். ஆவிக்குரிய ஆகாரம் என்ன? நம்ம ஒன்று பேதுரு ரெண்டு மூன்றுல வாசிக்கும் போது, நீங்கள் வளரும்படிக்கு புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல களங்கமில்லா ஞானப்பாலின் மேலே வாஞ்சியா இருங்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படியானா நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளருவதற்கு களங்கமில்லா ஞானப்பாலாகிய வசனம் நமக்கு தேவை. இந்த வசனத்தை கர்த்தருடைய தூதன் நமக்கு தருவார். கர்த்தருடைய தூதன் சொல்லும்போது, அது வேதத்தில் வாசிக்கும் போது பல விதமான தூதர்கள் இருக்கிறார்கள். தேவனுடைய ஊழியக்காரரும் ஒரு தூதன் என்று சொல்லப்படுகிறது. வெளிப்படுத்தல் ரெண்டு இருபதுல வாசிக்கும் போது இந்த வலகரத்தில் கண்டதான ஏழு தூதர்கள், நட்சத்திரங்கள், ஏழு சபையின் தூதர்களாக என்று வாசிக்கிறோம். அப்படியான கர்த்தருடைய ஊழியக்காரர் மூலமாக கூட ஆண்டவர் உங்களுக்கு வார்த்தைகளை தருவார். நேரடியாக கூட ஆண்டவர் உங்களோட கூட பேசுவார். உங்களுக்கு தேவையான வார்த்தைகளை தருவார். நாம் நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் வாசிக்கும் போது கிதியோனோட கர்த்தருடைய தூதன் நேரடியாக பேசினார். பயந்து கொண்டிருந்தான் அந்த கிதியோனை பார்த்து கர்த்தருடைய தூதன் சொல்கிறாரு, உனக்கு இருக்கிற பராக்கிரமசாலியை கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார், நீ ஏன் பயந்துட்டு இருக்கிற, நீ ஏன் கலங்குற அப்படி சொல்லி தூதன் கிதியோனை தைரியப்படுத்தினார். ப பதிமூன்றாம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது மனோட மனைவியோட கர்த்தருடைய தூதன் பேசுகிறார். இப்படி கர்த்தருடைய தூதன் நேரடியாக கூட பேசுவார். அப்போ நமக்கு ஆவிக்குரிய ஆகாரங்களை தருகிறதான அல்ல சரீர பிரகாரமான ஆகாரங்களை தருக தர கர்த்தர் தம்முடைய தூதனுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். நம்ம பதினேழாம் அதிகாரம் வாசிக்கும் போது நான் விதவை கட்டளையிட்டிருக்கிறேன், காகங்களை கட்டளையிட்டிருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்போ நமக்கு தேவையான ஆகாரங்களை தருவதற்காக ஆண்டவர் சில ஏற்பாடுகளை செய்திருக்கிறார். ஆவிக்குரிய காரியங்களை நமக்கு தருவதற்காகவும் ஆண்டவர் தூதர்களை அனுப்புகிறார். வசனத்தின் மூலமாக தேவன் நம்மோட பேசுவார். எப்போ எது எதுக்கு நம்ம வசனம் தேவை? ஏசாயா ஐம்பது நான்குல வாசிக்கும் போது இளைப்படைந்தவனுக்கு சமயத்துக்கேற்ற வார்த்தை சொல்ல என்று நாம் வாசிக்கிறோம். அப்போ நம்ம இளைத்து காணப்படுகிறோம், சோர்ந்து போய் காணப்படுகிறோம், தளர்ந்து காணப்படுகிறோம். நம்முடைய வாழ்க்கையில முன்னோக்கி இன்னும் முன்னோக்கி செல்ல முடியாம பல சோர்வுகள் நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிறது. அந்த சூழ்நிலையில நம்மை தைரியப்படுத்துவதற்காக இளைப்படைந்த நமக்கு சமயத்துக்கேற்ற வார்த்தையை கர்த்தருடைய தூதன் மூலமாக தேவன் நமக்கு தருவார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படி அநேக காரியங்களை தேவன் நமக்கு தரும்படியாக தம்முடைய தூதனை கட்டளையிட்டுகிறார். அந்த தூதன் நம்மை செம்மையான பாதை நடத்துவார். நாம் யாத்திராகமம் இருபத்தி மூன்று இருபதுல வாசிக்கும் போது, நான் நியமித்திருக்கிற பாதையிலே நியமித்திருக்கிற இடத்துக்கு உங்களை கொண்டு போய் சேர்ப்பதற்காக ஒரு தூதனை ஏற்படுத்தினேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் நம்மோட கூட செல்வதற்கு, நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் நம் முன்னோக்கி செல்வதற்கு தேவன் தம்முடைய தூதர்களை கட்டளையிடுகிறார். அந்த தூதனுடைய உதவியோட கூட இந்த மாதத்தை கடந்து போக தேவன் நமக்கு கிருபை தருவாராக. ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம். கர்த்தாவே, இந்த புதிய வருடத்தின் ஆண்டவரே, ஒரு மாதம் எங்கள் முழுவதும் எங்களை சுகமாய் பாதுகாத்தீர். இந்த இரண்டாவது மாதத்தின் ஆண்டவர் முதல் நாள் காலை வேளையில ஏசப்பா உமக்கு சொந்த நல்ல வார்த்தையின் மூலமாக எங்களோட பேசினீர். நன்றியோடு துதிக்கிறோம். அந்த தூதனுடைய உதவியோடு நாங்கள் கர்த்தாவேப்பா அந்த பாதையில முன்னோக்கி செல்ல எங்களுக்கு கிருபை தருவீராக. ஆண்டவர், உங்களை பயப்படு பயப்படுகிறதான ஆண்டவர் அந்த பொல்லாத கர்த்தா பிசாசுடைய கிரியைகள் எங்களை விடுதலையாக்க முடியாத தூதன் எங்களோட கூட இருப்பார், எங்களை யுத்தம் பண்ணுவார், எங்களை கர்த்தா எங்களுக்கு ஆண்டவர் தேவையான ஆகாரம் தருவார். அப்பா, தூதனோடு கூட நாங்கள் பயணிக்கக்கூடிய கிருபைகளை எங்களை தர வேணும்னு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரப்பா. இருபத்தி ஒன்றாம் வசனங்களை வாசிப்போமானா, தூதனை நீ நீ கோபப்படுத்தாதேன்னு சொல்லப்படுகிறப்பா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அவர் பொறுத்துக்கொள்ள மாட்டாருன்னு சொல்லப்படுகிற ஆண்டவர் தூதனை கோபப்படுத்தாதபடி ஆண்டவர் தூதன் எங்களை வழிநடத்துகிற பாதை நடத்த நடக்கக்கூடிய கிருபைகளை ஆண்டவர் தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அப்பாவுடைய கரங்களை அர்ப்பணிக்கிறேன் சுமல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார்.